வணக்கம் மக்களை, இன்னும் எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டிலேயே குடியிருப்பீங்க? உங்களுக்காகவே தீபாவளியை முன்னிட்டு அடிதூள் ஆஃபருங்க. வாடகை பணத்தில் சொந்த வீடு. நம்ப முடியல, நிஜமா தாங்க சொல்றோம். அதுவும் வட்டியில்லா தவணை திட்டத்துல உங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம் எங்க இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம காங்கேயம் மெயின் ரோடு நாச்சிபாளையத்துல வெறும் 2.5 லட்ச ரூபா முன்பணத்துல ஒரு சொந்த இடம். அதுவும் மாத தவணை வெறும் 10,000 ரூபாய் மட்டும்தாங்க. 60 மாதம் வட்டியில்லா தவணையில இடத்தை சொந்தமாக்குங்க. 1 BHK ரூபாய் 17 லட்சம் மற்றும் 2 BHK ரூபாய் 22 லட்சம் முதல். அது மட்டும் இல்லைங்க, நம்ம காங்கேயம் மெயின் ரோடு படியூர்ல வெறும் 3 லட்ச ரூபா முன்பணத்துல உங்களுக்குன்னு சொந்த வீடு வேணுமா? அதுவும் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. கார் பார்க்கிங் வசதி மற்றும் தண்ணீர் வசதி, EB வசதியுடன் அழகிய தனி வீடு 1 BHK வெறும் 21 லட்சம் மட்டுமே. கூடவே இன்டீரியர் மற்றும் மாடுலர் கிச்சன் சிறப்பு அம்சங்களுடன் 90% பேங்க் லோன் ஃபெசிலிட்டியோட அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த காலத்துல இவ்வளவு கம்மி விலைக்கு எங்கேயுமே சொந்த வீடு கிடைக்காதுங்க.